மனைவியாக இருந்தாலும், தாயாக இருந்தாலும், பாஸ்டராக இருந்தாலும், பாசமாக இருந்தாலும், பேதுருவாக இருந்தாலும், அப்போஸ்தலனாகிய பவுலாக இருந்தாலும், தேவனுடைய வழியிலே நடக்கும்படி நமக்கு சொல்லும் போதுதான் நாம கீழ்ப்படிய வேண்டுமே தவிர மற்ற இடத்துல நம்ம செய்யவே கூடாது. அது தவறு. நீதிமொழிகள் 27:6 சொல்லப்படுகிறது, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துருவிடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள். உங்களுக்கு யார் அடிகள் அடிக்கிறார்கள்? கவனித்து பார்த்தீங்களா? சிநேகிதன் அடிச்சா கூட அது வலிச்சாலும் தாங்கிக் கொண்டிருங்கள். ஏனென்று சொன்னால் அது உண்மையானவைகள், உங்களை வழிநடத்துகிறவைகள். இங்கிருந்து உங்களுக்கு ஐஸ் வச்சுட்டு நான் பேசிக்கொண்டு உங்களை தவறான வழியில நான் கொண்டு சொல்வேன் என்று சொன்னால் அது உங்களுக்கு முத்தங்களைப் போல தோன்றும். ஆனால் அது தவறானவைகள். வேதம் சொல்லுகிறது, அப்படி நாம செய்யவே கூடாது. ஓசியா 4:6 சொல்லப்படுகிறது, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். சில ஜனங்கள் எப்படி சங்காரமாகிறார்கள்? அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாது நமக்கு. நமக்கு புரிய மாட்டேங்குது, என்ன நடக்கிறது என்பதை நமக்கு புரிய மாட்டேங்கிறது. இப்போ நான் கேட்கிறேன், தாயின் தவறான அறிவுரையை கேள்வி கேட்காமல் கீழ்ப்படிந்தான். இப்ப நீங்க பதில் சொல்லுங்க, சரியா தவறா யாக்கோபு செய்தது? தாய் தவறான வழி காமிச்சாங்கன்னு போகக்கூடாது. தந்தையை ஏமாற்றினான், சரியா தவறா? தவறு. சகோதரனை ஏமாற்றினான், சரியா தவறா? தவறு. புரிந்து கொள்ளுங்கள், சங்காரம் ஆகாதிருங்கள். அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வேணும். ஒரே ஒரு உதாரண காரியத்தை சொல்லுகிறேன். நான் ஒரு குழந்தையை எடுத்து, ஒரு ஆண் பிள்ளையை எடுத்து அதை வளர்த்து அவனை படிக்க வச்சு அவங்க உயர்ந்த நிலையில் வச்சு அவனை உயர்ந்த நிலைக்கு வைக்கிறேன்னு வச்சுங்க. அந்த குழந்தை எங்கேயோ அனாதையாக பிறந்த குழந்தை, நான் வளர்த்து பெரியவனாக்கி அவனை சமுதாயத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு வந்துட்டேன். எனக்கு அவன் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டுமா, இருக்க வேண்டாமா? இருக்க வேண்டும். திடீர்னு ஒரு ஆபத்து, நான் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறேன். அவனுடைய உயிரை கொடுத்து என்னை காப்பாற்ற வேண்டுமா வேண்டாமா? காப்பாற்றணும். ஏன்? நம்ம சொல்லுவோம் பாருங்க, என்னுடைய உப்பை சாப்பிட்டான் என்று சொல்லி. உப்பு சாப்பிட்டதுக்காக என்ன பண்ணலாம்? உயிரை கொடுக்கலாம், ஆனால் ரட்சிப்பை கொடுக்கக்கூடாது. இன்னொரு முறை சொல்லுகிறேன், உங்களுக்கு யாராவது உதவி செய்திருந்தால், உங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்திருந்தால் உங்கள் உயிரை திருப்பி கொடுங்க. தேவனை அவமானப்படுத்தாதீர்கள். நான் அந்த குழந்தையை வளர்த்தேன் இல்லையா? அவனை பெரிய ஆக்கினேன் இல்லையா? அவனுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம்? உயிரை கொடுக்கலாம். ஆனால் ஒரு அநீதி காரியம் நான் செய்ய சொன்னால் அவன் செய்ய வேண்டுமா, செய்யக்கூடாதா? இல்லையே, அவன் தான் என்னுடைய உப்பை சாப்பிட்டானே, எத்தனை கோடிகள் சாப்பிட்டான். நான் அப்படியே ரோட்டில் விட்டு இருந்தாலும் அவன் என்ன ஆயிருப்பான்? என்ன ஆயிருப்பான்? ஒரு கெட்டவனாகவும் ஆயிருப்பான். ஆனால் அவனை கொண்டு வந்து காப்பாத்தினேன். காப்பாத்திட்டு இன்னைக்கு நான் சொல்றேன், போயிட்டு ஒரு அநீதி காரியம் செய்யும் என்று சொல்லி அவன் செய்யணுமா செய்யக்கூடாதா என்று சொன்னால், மற்ற மக்கள் எப்படியோ கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடாது.
நீங்க உப்பு சாப்பிடுங்க, சோறு சாப்பிடுங்க, உங்களுக்கு எந்த உதவியாவது செய்திருக்க வேண்டும். நீதியாக நடக்க சொன்னால் மாத்திரமே நடக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்முடைய ரட்சிப்பை நாம் இழக்க வேண்டும். நாளைக்கு போய் இயேசுகிட்ட நம்ம சாக்கு போக்கு சொல்ல முடியாது. இல்லை இயேசுவை ஏன் நீ இந்த பாவத்தை செய்தார் என்று சொன்னால், இல்லை அவர் எனக்கு உதவி செய்தாரு, அவர் எனக்கு வீடு கட்ட உதவி செய்தாரு, பணம் கொடுத்தாரு, எனக்கு ரத்தம் கொடுத்து என்னை காப்பாத்தினாரு, ரொம்ப நல்லது, அவருக்காக நீ உயிரை கொடு. நேரான வழியிலிருந்து ஏன் தவறி நடக்கிறாய்? யாக்கோபு தன்னுடைய தாயை பேச்சை கேட்டான். நான் சொல்றேன், இந்த பையனுக்கு போ, ஒரு குண்டை வச்சுக்கிட்டு ஒரு இடத்தெல்லாம் பாம்பு போட்டு வெடி என்று சொல்லி அவன் செய்வானா? செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அவனுக்கும் நாய்க்கும் சம்பந்தமே இல்லை. நாய் நன்றி விசுவாசம் சொல்றேன் தெரியுமா? அது நீதியான நன்றி விசுவாசம் இல்லை. நாம மனிதர்கள். ஒரு திருடன் வளர்க்கிற நாய் அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்தான்னு சொன்னா ஒரு சின்ன குழந்தைய சாகடின்னா சாகடிக்குமா சாகடிக்காதா? அந்த நன்றி விசுவாசத்தை மெச்சிக்கொள்வீர்களா நீங்கள்? சொல்லுங்க. ஆனா மனுஷன் செய்யக்கூடாது அதை. இல்ல பிரதர், நீங்க சொல்றது எல்லாமே புரியுது, ஆனால் என் தாயாச்சே, ஒன்று பண்ணுங்க, காலில் விழுங்க, மன்னிப்பு கேளுங்க. இந்த தவறை என்னால செய்ய முடியாதம்மா, இந்த தவறை என்னால செய்ய முடியாது, நீ எவ்வளவோ உதவி பண்ணீங்க, என் உயிரை கேட்கறியா கொடுத்துட்றேன், ஆனால் இந்த தீய காரியம் செய்வதற்கு எனக்கு உற்சாகப்படுத்தாதே, வேண்டாம். நீ தானே கொடுத்த, நீ கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டு தான் நான் இப்படி வளர்ந்தேன் இல்லையா, என் ரத்தத்தை எடுத்துக்கொள், ஆனால் அநீதியாக நடக்க என்னை வழி காட்டாதே என்று சொல்லி நீங்கள் மன்னிப்பு கேட்கலாம். நீங்கள் அதிலிருந்து விடுதலை ஆகலாம். அருமையான தேவஜனமே, நமக்கு உதவி செய்தவர்களுக்காக நம் உயிரை தரலாம், ஆனால் அநீதி காரியங்களை செய்யக்கூடாது. கர்த்தரை விட்டு தூரமாக செல்லும் அறிவுரைகளை கேட்கக்கூடாது. இது நம்மை பெற்ற தாயாக இருந்தாலும் சரி.